தற்போதைய தமிழ்நாட்டு அரசியலில் நன்கு படித்த அரசியல்வாதி, அரசாங்க வேலையான ஐபிஎஸ் பதவியை துறந்துவிட்டு அரசியலுக்குள் நுழைந்த தைரியசாலி, ஊழலுக்கு எதிராக ஆளும் கட்சியினரின் ஊழல் பட்டியலை வெளியிட்டு தமிழ்நாட்டு அரசியலை ஆட்டம் காண வைத்தவர். கூட்டணி கட்சியாக இருந்தாலும் அலட்டிக் கொள்ளாமல் அதிமுகவின் கண்களை விரலை விட்டு ஆட்டியவர். அரசியலுக்கு வந்த குறுகிய காலத்திலேயே குறுநில மன்னரானவர். பிஜேபியின் பேரரசை தமிழ்நாட்டில் நிலைநிறுத்த நித்தம் உழைப்பவர். புதிய வாக்குகளை பிஜேபிக்கு நகர்த்தும் புத்திசாலி. தன் அதிரடி பேச்சுகளால் தமிழ்நாட்டின் தலைப்புச் செய்தியாக மாற்றும் ராஜதந்திரி. பாண்டிய நாட்டு தலைவர் பசும்பொன் முத்துராமலிங்க Thevar அவர்களின் அரசியலை தைரியமாக பேசும் கொங்கு நாட்டு சின்னமலை பாரதிய ஜனதா கட்சி தலைவர் அண்ணாமலை அவர்களின் வரலாறை காணலாம். திரு அண்ணாமலை அவர்கள் கரூர் மாவட்டம் சின்ன தாராபுரம் என்ற சிற்றூரை அடுத்த தொட்டமட்டி என்ற கிராமத்தில் கொங்கு வேளாளர் Goundar சமூகத்தில் விவசாய குடும்பத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு ஜூன் நான்காம் நாள் பிறந்தார். இவரது பெற்றோர் குப்புசாமி Goundar மற்றும் பரமேஸ்வரி அம்மையார் ஆவார். இவர் அகிலா சுவாமிநாதன் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இந்த தம்பதியினருக்கு இரண்டு குழந்தைகள் உள்ளனர். அண்ணாமலை அவர்கள் லக்னோ இந்திய மேலாண்மை கழகத்தில் படிக்கும்போது ஒரு தொழிலதிபராக வர வேண்டும் என்று ஆசைப்பட்டார். ஆனால் பின்னர் சாமானியர்களுடன் இருக்க வேண்டும் என்பதற்காக இந்திய குடியியல் பணிகள் தேர்வு எழுதியதாக நேர்காணல் ஒன்றில் கூறியுள்ளார். திரு அண்ணாமலை அவர்கள் கரூர் மற்றும் நாமக்கல் மாவட்டத்தில் பள்ளி படிப்பை முடித்தார். தமிழ்நாடு கோயமுத்தூர் தொழில்நுட்ப கல்லூரியில் இயந்திர பொறியியல் இளங்கலை பட்டம் பெற்றார். அதைத் தொடர்ந்து தனது முதல் முயற்சியிலேயே ஐஐஎம் சிஏடி தேர்வில் சிறந்து விளங்கியதால் அண்ணாமலை அவர்கள் முதுநிலை வணிக நிர்வாகம் படிப்பை உத்தரப்பிரதேசம் லக்னோ இந்திய மேலாண்மை கழகத்தில் முடித்தார். பின்னர் ஒன்றிய அரசு பணியாளர் தேர்வாணையம் நடத்தும் இந்திய குடியியல் பணிகள் தேர்வில் முதலிடம் பெற்றார். அவர் தமிழ், ஆங்கிலம், கன்னடம், ஹிந்தி ஆகிய அனைத்து மொழிகளிலும் புலமை பெற்றவர். அண்ணாமலை அவர்கள் கர்நாடக காவல்துறை அதிகாரியாக சிறப்பாக பணியாற்றியதற்காக அங்கு மக்கள் மத்தியில் அவருக்கு பெரிய மதிப்பும் மரியாதையும் உண்டு. மேலும் கர்நாடக சிங்கம் என்றும் அழைக்கப்படுகிறார். அவருடைய நேர்மை, சுறுசுறுப்பு, நியாயமான பணி என கர்நாடகாவில் பெயர் பெற்றவர். இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு இந்திய காவல் பணியை சேர்ந்தார். செப்டம்பர் மாதம் இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டில் கர்நாடகாவின் உடுப்பி மாவட்டத்தில் உள்ள கார்கலா துணைப்பிரிவின் உதவி காவல் கண்காணிப்பாளராக தனது போலீஸ் வாழ்க்கையை தொடங்கினார். அண்ணாமலை அவர்கள் உடுப்பியில் உதவி காவல் கண்காணிப்பாளராக இருந்தபோது பணியின் போது ஒரு முறை அங்கு உள்ள ஒரு உணவு கடைக்கு சென்று சிகரெட், குட்கா மற்றும் பீடிகளை கேட்டார். கடைக்காரர் அவரிடம் பொருட்களை கொடுத்தபோது பொது கடைகளில் விற்க தடை விதிக்கப்பட்டிருக்கும் பொருட்களை விற்றதற்காக அண்ணாமலை உடனடியாக அவருக்கு முப்பதாயிரம் ரூபாய் அபராதம் விதித்தார். இந்த தொகையை இன்றே செலுத்துங்கள் அல்லது நாளை நீங்கள் ஒரு லட்சத்தை செலுத்துவீர்கள் என்று அவர் எச்சரித்தார் என்று அவர் காவல்துறை அதிகாரியாக இருந்தபோது நேர்மையாகவும் மக்களுக்கு நல்ல சேவைகள் செய்யக்கூடிய அதிகாரியாகவும் இருந்ததாக சொல்லப்படுகின்றது. பின்னர் அவர் ஜனவரி ஒன்று இரண்டாயிரத்தி பதினைந்து அன்று அதே இடத்தில் காவல் கண்காணிப்பாளராக பதவி உயர்வு பெற்று ஆகஸ்ட் மாதம் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வரை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பொறுப்பை ஏற்று பணியாற்றினார். இந்த சமயத்தில்தான் அவர் பதினேழு வயது மாணவி தாக்கப்பட்டு கற்பழிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்ட வழக்கை விசாரித்து அவரது நல்ல பணிக்காக பாராட்டப்பட்டார். பாதிக்கப்பட்ட பெண்ணின் பெயரில் பைந்தூர் தாலுகாவில் பத்தாம் வகுப்பில் முதலிடம் பிடிக்கும் சிறுமிக்கு ஆண்டுதோறும் வழங்கப்படும் ரூபாய் பத்தாயிரம் உதவித்தொகை அளிக்கும் தொண்டு நிறுவனத்தை அண்ணாமலை நிறுவினார். அண்டை மாவட்டமான உத்தரகன்னடத்தில் அமைந்துள்ள உடுப்பியில் அண்ணாமலை அவர்கள் தனது பணிக்காலத்தில் இஸ்லாத்தில் ஆழ்ந்த ஆர்வத்தை வளர்த்து கொண்டார். பட்கல் இஸ்லாமிய தீவிரமயமாக்கலின் மையமாகவும் இந்திய முஜாஹிதீன்களின் பிறப்பிடமாக உள்ளது. மத நூல்களின் தவறான விளக்கத்திற்கு வழிவகுத்தது மற்றும் பரவலான தீவிரமயமாக்கலை ஏற்படுத்தியது என்ன என்பதை புரிந்து கொள்வதற்காக அண்ணாமலை அவர்கள் இஸ்லாமிய மதத்தை படிக்க முடிவு செய்தார் என்று பெரும்பாலான பத்திரிகையாளர் சந்திப்பில் கூறியிருக்கிறார். இந்தியன் முஜாஹிதீன், எஸ் I P I மற்றும் I S I S போன்ற பயங்கரவாத அமைப்புகளின் பின்னணியில் உள்ள சித்தாந்தத்தை புரிந்து கொள்ள மற்றும் விசாரிக்க இது அவருக்கு உதவியது. பின்னர் கர்நாடகாவின் சிக்கமகளூரு மாவட்டத்திற்கு மாற்றப்பட்டு அக்டோபர் மாதம் இரண்டாயிரத்தி பதினெட்டு வரை மாவட்ட தலைமை காவல் கண்காணிப்பாளராக தொடர்ந்தார். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் பெங்களூருவில் தெற்கு காவல் துணை ஆணையராக பதவி உயர்வு பெற்றார். திரு அண்ணாமலை அவர்கள் உடுப்பி மற்றும் சிக்மகளூரிலிருந்து இடமாற்றம் செய்யப்பட்ட போது மக்கள் வீதிகளில் இறங்கி அழுது அவர்களை தடுக்க முயன்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த அளவிற்கு அந்த பகுதியில் மக்கள் மத்தியில் நல்ல பெயரை எடுத்திருக்கின்றார். ஒரு நேர்மையான அதிகாரியாக செயல்பட்டிருக்கின்றார். மக்கள் சேவைக்காக உண்மையாகவே இந்தியாவின் சிறந்த அதிகாரியாக அங்கு அவர் நிகழ்ந்திருக்கின்றார். அவரது காவல்துறை பணியின் போது அவர் தனது உயர் அதிகாரிகள், முதலமைச்சர்கள் மற்றும் ஆளுநர்களிடமிருந்து பல விருதுகளை பெற்றுள்ளார். வட ஆப்பிரிக்காவின் மொராக்கோ நாட்டில் பதுங்கியிருந்த பன்னஞ்சே ராஜா என்ற பயங்கரவாத குற்றவாளியை மொராக்கோ காவல்துறையின் உதவியுடன் கைது செய்து இந்தியாவுக்கு கொண்டு வர அவர் தனது குழுவுடன் இணைந்து கடுமையான நடவடிக்கையை மேற்கொண்டார். அதன் காரணமாக அவர் புகழ்பெற்று விருதுகளையும் பெற்றார். பாபா புதன்கிரி கலவரத்திற்கு எதிரான நடவடிக்கையால் அவர் புகழும் பெற்றார். கர்நாடகாவில் கற்பழிப்பு வழக்குகள் மற்றும் மத கலவரங்களை கட்டுப்படுத்துவதில் அவர் சிறப்பாக பணியாற்றினார். அவரது நேர்மை மற்றும் தைரியத்திற்காக அவருக்கு வெகுமதி அளிக்கப்பட்டது. அவரது காவல் பணியின் போது போதைப் பொருள் மற்றும் புகையிலை விற்பனைக்கு எதிரான விழிப்புணர்வு பிரச்சாரத்தை அவர் முன்னெடுத்தார். பல சட்டவிரோத மதுபான கடைகளை மூடினார். போதை பழக்கத்திற்கு எதிராக கல்லூரிகளில் கருத்தரங்குகளை நடத்தினார். மேலும் மாணவர்கள் சட்டவிரோத செயல்கள் குறித்து அநேகமாக குறிப்புகளை பதிவு செய்ய புகார் பெட்டிகளை அமைத்தார். உண்மையாகவும் நேர்மையான அதிகாரியாகவும் மக்களுக்கு சேவை செய்யும் அதிகாரியாகவும் திகழ்ந்த திரு அண்ணாமலை அவர்கள் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தனது காவல் பதவியை ராஜினாமா செய்தார். பின்னர் அவர் தனது சொந்த மாநிலமான தமிழ்நாடு திரும்பினார். இயற்கை விவசாயத்தில் ஆர்வம் கொண்ட இவர் இது தொடர்பான பணிகளில் ஈடுபட்டு வந்தார். பல மாநில ஆளுநர்கள், முதலமைச்சர்கள் ராஜினாமா முடிவை மறுபரிசீலனை செய்யும்படி அவரிடம் கேட்ட பின்பும் அவர் தனது முடிவை மாற்றவில்லை. கைலாஷ் மானசரோவர் பயணம் அவரை தனது வாழ்க்கையை சுய பரிசோதனை செய்ய வைத்ததாக அவர் தனது ராஜினாமுக்கு காரணம் கூறுகிறார். மேலும் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு டிசம்பரில் நாற்பத்தி ஏழு வயதான ஐபிஎஸ் அதிகாரி மதுகர் ஷெட்டியின் மரணம் அவரது வாழ்க்கையை திரும்பி பார்க்க வைத்ததாகவும் அவர் கூறினார். திரு அண்ணாமலை அவர்கள் ராஜினாமா செய்த பிறகு அவர் ஒரு பேச்சாளராக, இயற்கை விவசாயியாக ஆர்வம் காட்டினார். அவர் ஐஏஎஸ் பயிற்சி மையம், தலைவர்கள் அறக்கட்டளை மற்றும் பல லாப நோக்கற்ற அறக்கட்டளைகளையும் தொடங்கினார். ஊழல், அரசியல் அமைப்பு, பொருளாதாரம், போலீஸ் வேலை போன்ற பல்வேறு தலைப்புகளில் அவர் பல புத்தகங்களையும் எழுதியுள்ளார். திரு அண்ணாமலை அவர்கள் அடிப்படையில் அரசியல் சாராத பின்னணியில் இருந்து வந்தவர். ராஜினாமா செய்த பிறகு அண்ணாமலை அவர்கள் ராஷ்டிரிய சுயம் சேவாக் சங்கம் சித்தாந்தத்தால் ஈர்க்கப்பட்டார். அண்ணாமலை அவர்கள் பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் பாரதிய ஜனதா கட்சி தலைவர் அமித்ஷா ஆகியோரை சந்தித்து ராஷ்டிரிய சுயம் சேவாக் சங்கம் மீது எவ்வளவு ஈர்க்கப்பட்டார் மற்றும் வாழ்க்கையில் வித்தியாசமாக ஏதாவது செய்ய விரும்பினார் என்பதை வெளிப்படுத்தினார். ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபது அன்று காவல்துறையை விட்டு ஒரு வருடம் கழித்து அவர் பாரதிய ஜனதா கட்சி தேசிய பொதுச் செயலாளர் பி முரளிதர ராவ், அவரது நீண்ட நாள் நண்பரும் கர்நாடக பாஜக அமைச்சருமான சி டி ரவி மற்றும் தமிழக பாஜக தலைவர் எல் முருகன் முன்னிலையில் அதிகாரப்பூர்வமாக பாரதிய ஜனதா கட்சியில் சேர்ந்தார்.
தமிழ்நாடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் அரவக்குறிச்சி சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்டு இருபத்தி நான்காயிரத்தி எண்ணூத்தி பதினாறு வாக்கு வித்தியாசத்தில் திமுகவிடம் போட்டியிட்ட ஆர் இளங்கோ என்பவரிடம் தோற்றார். எல் முருகன் மத்திய அமைச்சரான பிறகு இவர் தமிழக பாரதிய ஜனதா கட்சி தலைவராக நியமிக்கப்பட்டார். பாரதிய ஜனதா கட்சியில் இதுவரை இருந்த மாநில தலைவர்கள் மிகவும் இளமையானவர் திரு அண்ணாமலை ஆவார். இவர் பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்த பிறகு கட்சியில் அதிகமான இளைஞர்கள் சேர ஆரம்பித்தார்கள். இன்றும் முன்னால் இருந்த பாரதிய ஜனதா கட்சியை விட தமிழகத்தில் இப்போது வாக்கு வங்கி அதிகமான கட்சியாகவும் வளர்ந்து வரும் கட்சியாகவும் விளங்குகிறது. அதற்கு காரணம் திரு அண்ணாமலை என்று சொன்னால் மிகையாகாது. அவருடைய சுறுசுறுப்பான பயணங்கள், அவருடைய தெள்ளத் தெளிவான பேச்சுக்கள், அவருடைய படிப்பு, சமூக நோக்கம், ஊழலுக்கு எதிரான பட்டியல் வெளியீடு என தமிழக மக்களிடம் கொஞ்சம் கொஞ்சமாக நல்ல பெயரை எடுத்து வருகின்றார். எது எப்படியோ ஒரு ஐபிஎஸ் அதிகாரியாக, அரசாங்க அதிகாரியாக மக்களுக்கு சேவை செய்ததில் நூறு சதவீதம் உண்மையான மனிதர் திரு அண்ணாமலை அவர்கள்.